TAMIL MANILA CONGRESS கட்சி தலைவர் GK.VASAN MP பேச்சு. TAMIL MANILA CONGRESS கட்சியின் நிறுவனர் ஜி.கே. மூப்பனாரின் பிறந்த நாளான ஆகஸ்ட் 19ஆம் தேதியை விவசாயிகள் தின விழாவாக கொண்டாட வேண்டும் என்று தமாக தலைவர் GK.VASAN MP கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியிருந்தார். அதன்படி ஜி.கே. மூப்பனாரின் 93வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை மண்டல விவசாய அணி சார்பில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட தமாக சார்பில் விவசாயிகள் தின விழா காஞ்சிபுரம் அடுத்த விஷார் கிராமத்தில் நடைபெற்றது. அப்போது விழாவில் பேசுகையில், 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் ஆள போகிற கட்சி TAMIL MANILA CONGRESS கட்சி, அதற்காக உத்வேகத்தை காஞ்சிபுரம் ஏற்படுத்தியிருக்கிறது என்று GK.VASAN பேசினார்.
50 ஆண்டுகளுக்கு மேல் நாம் ஆண்ட கட்சியும் அல்ல, ஆளுகின்ற கட்சியும் அல்ல. ஆனால் நண்பர்களே, ஒன்றை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இன்றைக்கு மக்கள் தலைவர் மூப்பனார் பெயரிலே நடக்கின்ற இந்த விவசாய விழா, விவசாய தினத்தின் மூலம் நம்முடைய புருஷோத்தமன் அவர்கள் ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆண்ட கட்சியும் இல்லை, ஆளுகின்ற கட்சியும் இல்லை. ஆனால் வரும் வருடங்களிலே சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணியிலே ஆளப் போகின்ற கட்சி TAMIL MANILA CONGRESS கட்சி.